நாம் செய்யும் சில சிறிய தர்மங்கள், சிறு தானங்கள், சிறு புண்ணியங்கள் இவை பெரும் பலன்களை அளிக்கக்கூடியவை. இங்கே ஓர் நிலை அசைந்தால் அங்கே அண்டங்களே அசையும் என்கின்றன உபநிடதங்கள். இயற்கைக்கும் மனிதனுக்கும் என்ன வேறுபாடு? ஒன்றே ஒன்றுதான். மனித முயற்சியில் எப்போதுமே பெரியதிலிருந்து சிறியது வரும். இயற்கையின் முயற்சியில் சிறியதிலிருந்து பெரியது வரும். ஒன்றுமே இல்லாத வெற்றிடத்தில் இருந்துதான் பெரும் புயல் உருவாகிறது. இல்லை என்பதில் இருந்துதான் உண்டு என்பது உற்பத்தியாகிறது. கங்கை, யமுனை போன்றவற்றின் உற்பத்தி ஸ்தானம் கங்கோத்ரி, யமுனோத்ரி எனப்படும். அந்த உற்பத்தி மூலத்தை நதி மூலம் என்பார்கள். அங்கு போய் பார்த்தால் ஒரு கையகல இடத்தில் இருந்து சிறு ஊற்று பீறிட்டு கொண்டிருக்கும். இந்த சின்னஞ்சிறு ஊற்றா அவ்வளவு பிரம்மாண்டமான நதியாக பிரவாகம் எடுத்து ஓடுகிறது என்ற வியப்பு ஏற்படும். ஒரு பெரியவர் கேட்டார் ஒரு அறிஞனிடம், பானைக்குள் யானை போகுமா என்று. போகாது என்றான். அதற்கு அந்த பெரியவர் போகும் என்றார். அறிஞனுக்கு புரியவில்லை. பானை கையில் தூக்கக்கூடிய சிறிய பண்டம், யானை மனிதனை விட பல மடங்கு பிரம்மாண்டமானது. பானை மிஞ்சி போனால் பத்து லிட்டர் தண்ணி பிடிக்கக்கூடியது. யானை ஆயிரம் கிலோவுக்கு மேல் எடை கொண்டது. எப்படி இந்த யானை அந்த பானைக்குள் போகும்? பக்தன் சொன்னான், பானைக்குள் யானை சாதாரணமாக போகுமா என்றால் உறுதியாக போகாது என்று சொல்லலாம். ஆனால் இறைவன் மனம் வைத்தால், கடவுளின் அனுக்கிரகம் இருந்தால் சர்வ சாதாரணமாக போகும். அறிஞன் ஏதும் விளங்காமல் விழித்தான். பக்தன் சொன்னான், பானை சிறியதுதான், யானை மிக பெரியதுதான். ஆனால் சிந்தித்து பாருங்கள், ஆலம் விதை எவ்வளவு சிறியது, ஒரு கடுகு அளவுக்கு கூட அது இருக்காது. ஆலமரம் எவ்வளவு பெரியது, உங்களுடைய யானையை விட அது பிரம்மாண்டமானது இல்லையா? அவ்வளவு சிறிய ஆலம் விதையிலிருந்து இவ்வளவு பிரம்மாண்டமான ஆலமரம் வரும்போது இந்த யானை அந்த பானைக்குள் போகாதா? ஆயிரம் ரூபாய் வைத்திருப்பவன் அதிலிருந்து தொள்ளாயிரம் ரூபாயை எடுத்து கொடுக்கலாம். ஏன் அந்த ஆயிரம் ரூபாயையும் கூட அப்படியே தூக்கி கொடுத்து விடலாம். ஆனால் ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயை அவனால் எடுத்து தர முடியுமா? இருப்பதிலிருந்து எடுத்து தர மட்டும்தான் நம்மால் முடியும். ஆனால் இல்லாததிலிருந்து எடுத்து தர வேண்டும் என்றால் அது நம்மால் முடியுமா? முடியாது. ஆனால் அவனால் முடியும். ஒன்றுமே இல்லாத சூன்யத்திலிருந்து, வெறுமையில் இருந்து, வெட்ட வெளியில் இருந்து கோடான கோடி அண்டங்களை படைத்தவன் அவன். ஒரு கை மணலில் இருந்து ஓராயிரம் ஜீவன்களை அவனால் படைக்க முடியும். ஒரே ஒரு விதை போதும், அதிலிருந்து ஒரு காட்டையே உருவாக்கி காட்டுவான் அவன்.
பல ஆண்டுகளாக மழையின்றி ஏரிகளும் குளங்களும் பாலம் பாலமாக வெடித்து கிடக்கும். திடீரென புயல் சின்னம் உருவாகி பேய் மழை கொட்டும். அடித்து பெய்த மழையில் ஏரி குளங்களில் நீர் நிரம்பும். சில நாட்களில் அந்த நீர்நிலை முழுவதும் கூட்டம் கூட்டமாக மீன்கள் மந்தை மந்தையாக மேயும். அவற்றை அங்கு கொண்டு வந்தது யார்? எவரால் முடியாததும் அவரால் முடியும். அவரால் முடியாதது எவராலும் முடியாது. அவர் கொடுப்பதை எவரும் தடுக்க முடியாது. அவர் மறுப்பதை எவரும் கொடுக்க முடியாது. அனுபவங்களாக கண்டறிந்து சொல்லப்பட்ட வேத வாக்கியங்கள் இவை. கண்ணனின் விரலில் ரத்தம் கசிந்தது. பதறிப்போன திரௌபதி உடனே தனது முந்தானையில் இருந்து ஒரு சிறு துணியை கிழித்து அதில் கட்டினாள். சிரித்த கிருஷ்ணர், பாஞ்சாலி, நான் உனக்கு கடன்பட்டு விட்டேன். சரியான சமயத்தில் இதை ஈடுகட்டி விடுவேன் என்றாராம். நடு சபையில் துச்சாதனன் திரௌபதியை துகிலுரிந்த போது கண்ணன் அருளால் அந்த ஒரு துண்டு துணி இழுக்க இழுக்க பிரம்மாண்ட வஸ்திரமாக வந்து கொண்டே இருந்தது. இந்த சம்பவம் வரலாற்றிலும் தனி இடம் பிடித்தது. குருகுலத்தில் கிருஷ்ணரும் குசேலரும் மரம் வெட்ட காட்டுக்கு செல்கின்றனர். ஒரு துணி முடிச்சில் இருவரும் சாப்பிட அவல் கொடுத்தனுப்புகிறார் குருமாதா. மழை வரவே இருவரும் ஆளுக்கொரு மரத்தில் ஒண்டிக் கொள்கின்றனர். பசியால் பூரா அவலையும் சுதாமனே குண்டு விடுகிறான். குருகுலவாசம் முடிந்து இரு நண்பர்களும் பிரிகின்றனர். கிருஷ்ணர் சிரித்தபடியே, நீ எனக்கு ஒரு பிடி அவல் பாக்கி வைத்துள்ளாய், மறக்காமல் அதை நீ எனக்கு தந்துதான் ஆக வேண்டும் என்கிறார். பின்னாளில் இருபத்தி ஏழு குழந்தைகளுடன் வறுமையில் வாடிய குசேலர் பிடி அவலுடன் சென்று கண்ணனை கண்டு அவர் அருளால் வறுமை நீங்க பெறுகிறார். மனிதனின் சமூகத்தில் எதை கொடுத்தாலும் அது திரும்புவதில்லை. அவன் கொடுப்பதில் சிறிதளவே அவனுக்கு திரும்பி வரும். பெற்றோர் குழந்தையின் மீது கடல் அளவு பாசம் பொழிந்தாலும் குழந்தை பெரியவனான பின் வயோதிக பெற்றோரிடத்தில் அவர்கள் தந்த அன்பில் கால் பகுதியை கூட செலுத்துவதில்லை. ஆனால் இறைவனிடம் நாம் செலுத்திய அன்பு எல்லாமே ஒன்றுக்கு நூறாக ஆயிரமாக திரும்பி வரும். நீ ஒரு விதை போடு, அவன் ஒரு காட்டையே அளிப்பான். நீ ஒரு அடி அவனை நோக்கி முன் எடுத்து வை, அவன் நூறு அடி உன்னை நோக்கி முன் எடுத்து வைப்பான். நீ உன் இதயத்தில் ஒரு சிறு இடம் அவனுக்கு கொடு, அவன் மிக பெரிய சொர்க்கத்தையே உனக்கு அளிப்பான். நீ அவனுக்காக சிறு பணி செய், அவன் உனக்காக பிரம்மாண்டமான காரியங்களை எல்லாம் நடத்தி வைப்பான்.